அட்சய திருதியை சகல செல்வங்களையும் ஞானங்களையும் அள்ளித்தரும் அற்புதம் வாய்ந்த நாள் அட்சய திருதியை. அட்சய திருதியை என்பது அதிக அதிர்ஷ்டம் தரும் நாளாக கருதப்படுகின்றது. அட்சயம் என்ற சொல்லின் பொருள் குறையாது அல்லது அழியாது என்பதாகும். இந்த நாளில் புதிய தொடக்கங்களை செய்வது, தானம் செய்வது மற்றும் தங்கம் போன்ற விலைமதிப்புள்ள பொருட்களை வாங்குவது ஆகியவை நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் என்று நம்பப்படுகின்றது. இது வளர்பிறை சித்திரை மாதத்தில் வரும் மூன்றாவது நாளாகும். அட்சய திருதியை நாள் புதிய தொடக்கங்களுக்கும் புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கும் மிகவும் மங்களகரமான நாளாக கருதப்படுகின்றது. அட்சய திருதியை அன்று செய்யப்படும் செயல்கள் செழிப்பையும் வெற்றியையும் அழியாத செல்வத்தையும் வழங்கும் என்று நம்பப்படுகின்றது. அட்சயம் என்றால் குறைவில்லாது வளர்வது என்று பொருள். அட்சய திருதியை என்றால் பூரணமான அருளையும் செல்வத்தையும் அருளும் நாள் என்பது பொருள். ராவணனிடம் தன் செல்வங்களை இழந்த குபேரன் சிவபெருமானை வழிபட்டு சங்கநிதி பதுமநிதி என்கின்ற குறைவில்லாத செல்வங்களை பெற்ற நாள் அட்சய திருதியை என்று புராணங்கள் கூறுகின்றன. மேலும் ராஜமாதங்கியின் அவதார தினமாகவும் இந்த நாள் போற்றப்படுகின்றது. மந்திரினி என்று போற்றப்படும் ராஜமாதங்கியை வழிபட்டால் சகல ஞானங்களும் கலைகளும் கிடைக்கும் என்கிறது புராணம். ஆகவே அட்சய திருதியை நாளில் முறையாக வழிபாடு செய்தால் கல்வி, செல்வம் என சகல நன்மைகளையும் பெறலாம். அட்சய திருதியில் தங்கம் வாங்குவது செல்வத்தின் தெய்வமான லக்ஷ்மி தேவி நம் வீட்டிற்கு வருகிறார் என்ற நம்பிக்கையுடன் இணைந்துள்ளது. இந்த நாளில் செய்யப்படும் முதலீடுகள் அழிவற்றவை என்றும் அதிக பலன்களை அளிக்கும் என்றும் கருதப்படுகின்றது. கிருஷ்ணர் தனது நண்பர் சுதாமாவிற்கு அழியாத செல்வத்தை வழங்கியது அட்சய திருதியை அன்றுதான். கிருஷ்ணர் ஓர் ஏழை விவசாயியான சுதாமாவுக்கு அழியாத செல்வத்தை வழங்கியதன் மூலம் தாராள மனப்பான்மை மற்றும் நண்பர்களுக்கு உதவுவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். திரேதாயுகம் தொடங்கியது அட்சய திருதியை அன்றுதான். திரேதாயுகம் நியாயம், தர்மம் மற்றும் செழிப்பின் யுகமாக கருதப்படுகின்றது. சிலர் வீட்டின் பூஜை அறையில் புதிதாக கல்லுப்பு வாங்கி அதை படியில் வைத்து, அதாவது அதன் மேற்பரப்பு கோபுரம் போல் குவிந்து இருக்குமாறு வைக்க வேண்டும். அதற்கு சந்தன குங்குமம் இட்டும் வைப்பார்கள். உப்பு மகாலட்சுமியின் அம்சம். செல்வத்தை ஆகர்ஷிக்கும் சக்தி உப்பிற்கு உண்டு. எனவே மூன்று நாட்கள் உப்பை படியில் வைத்து பூஜை அறையில் வைத்திருந்து நான்காம் நாள் அந்த உப்பை நீர், ஆறு, கடல், கிணறு, குளம் போன்ற நிலைகளில் கரைத்து விடுவது சிறப்பு. தானங்கள் செய்ய உகந்த நாள் அட்சய திருதியை. இந்த நாளில் அன்னதானம் செய்தால் நம் பரம்பரையில் மூன்று தலைமுறைகளுக்கு உணவு பஞ்சமே ஏற்படாது. குறிப்பாக தயிர் சாதம் தானமாக வழங்குவது மிகவும் சிறப்பு.
ஆடை தானம் செய்வதும் சிறப்பு. குடை தானம் செய்தால் பித்ருக்களின் ஆசி கிட்டும். இல்லாதவர்களுக்கு சிறிது தங்கம் தானம் செய்தால் பன்மடங்கு தங்கம் சேரும். பொதுவாக தானியங்களில்தான் லக்ஷ்மி நிறைந்திருக்கிறாள். அதனால் தான் திருமணம் முடிந்த பெண்கள் முதன் முதலாக மாப்பிள்ளை வீட்டிற்கு வரும்போது மரக்காவில் அரிசி போட்டு அதன் மீது காமாட்சி விளக்கு ஏற்றி அதை எடுத்துக்கொண்டு வீட்டிற்குள் உள்ளே வரச் சொல்வார்கள். அட்சய திருதியை அன்று முனை முறியாத பச்சரிசி வாங்குவது நல்லது. முனை முறியாத பச்சரிசி என்பது கைக்குத்தல் அரிசிதான். அந்த முனை முறியாத அரிசியை புடைத்தெடுத்து பணப்பெட்டியில் அல்லது பீரோவில் கொஞ்சம் வைப்பது நல்லது. அதற்கடுத்து மஞ்சள். இதில்தான் மகிமையும் உள்ளது. மஞ்சள் தான் எல்லா வகையிலும் நல்லது தரக்கூடியது. மஞ்சளை பொடியாகவும் வாங்கலாம் அல்லது மஞ்சள் கிழங்காகவும் வாங்கலாம். கஸ்தூரி மஞ்சளுக்கு தனி சக்தி உள்ளது, அதையும் வாங்கி வைக்கலாம். இந்த அட்சய திருதியை நாளில் தானம் செய்ய வேண்டும். உத்திரகால விரதம் என்ற நூலில் கூட அன்றைக்கு தானம் செய்யுங்கள் என்றுதான் சொல்கின்றது. அன்னதானம் செய்யலாம், வஸ்திர தானம் செய்யலாம். அதாவது அடுத்தவர்களுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களை தான் நாம் கொடுக்க வேண்டும், காசாக கொடுக்கக்கூடாது. அவர்களுடைய தேவை என்னவோ அதை பூர்த்தி செய்யக்கூடிய பொருட்களை வாங்கி கொடுக்க வேண்டும். இவை தவிர அட்சய திருதியை அன்றைக்கு திதி கொடுக்க வேண்டும். முன்னோர்களை நினைத்து மந்திரங்கள் சொல்லி திதி கொடுப்பதும் அன்று நடைபெறும். அப்படி திதி கொடுக்கும் போது வாழைக்காய், பச்சரிசி, துணி, பணம் கொடுத்துதானே திதி கொடுக்கின்றோம். அதுவும் ஒரு வகையான தானம்தான். எல்லாவற்றையும் தாண்டி மனதார, வாயார, வயிறார யாராவது ஒருவர் நம்மை வாழ்த்தினால்தான் அட்சய திருதியை அன்று நமக்கு மிகவும் புண்ணியமான நாளாக மாறும். அதற்காக வேணும் தானம் செய்யுங்கள். தான தர்மம், புது கணக்கு ஆரம்பம், கல்வி தொடக்கம், விரதம், தெய்வ வழிபாடு ஆகிய அனைத்தையும் செய்ய உகந்த நாள் அட்சய திருதியை. எனவே இத்தகைய சிறப்பான நாளை தவறவிடாமல் வழிபட்டு நற்பலன்களை பெறுவோம். yazh isaiyalஇன் உறவுகள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள்.